Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முட்டை பொரியல் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தவாவை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சவொடனே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா தக்காளி ஒன்று நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் வேகிறக்காண்டி தண்ணி 50 ml சேர்த்துக்கலாம். 2 மினிட்ஸ் வேகட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ முட்டையை சேர்த்துடலாம். ஒரு பவுலில் ஒவ்வொரு முட்டையாக உடச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு முட்டைக்கும் தனித்தனியாக கேப் விட்டு சேர்த்துக்கலாம். 2 மினிட்ஸ் வேகட்டும், அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் ஸ்லோவாக ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடும் போது கொஞ்சம் உடைய தான் செய்யும், அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் ஸ்லோவாக ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டு 2 நிமிஷம் கழித்து எல்லாத்தையும் இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முன்னாடியே கலந்து விட்டோம்னா ரொம்ப தூள் தூளாக ஆயிரும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், இதை இப்போ பரிமாறிடலாம். முட்டை பொரியல் பண்ணுறது ரொம்பவே ஈஸி, அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரசம் சாதம், புளிக்குழம்பு எல்லா சாதத்துக்கூடயும் சேர்த்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோடு இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. பண்ண அளவுகள் மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக வரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். அதோட லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.